இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் K E. Gnanavel Raja of Studio Green Films மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த படத்துல சியான் விக்ரம், பார்வதி திரிவேது, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தங்கலான் படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்காரு. தங்கலான் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஆக்சுவலி நேஹா மேம் தான் பேசணும்னு சொன்னேன். அவங்க தான் சொன்னாங்க நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஞானவேல் சார் எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒர்க்னால அவரால் இங்கே கலந்து கொள்ள முடியல. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் அவருடைய நன்றியை தெரிவிக்க சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காரு. இவ்வளோ பெரிய ஆதரவை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு தங்கலான் உலகளவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்குன்னா அதுக்கு ஊடக நண்பர்களுடைய கான்ட்ரிபியூஷன் மிக பெருசு. அதுக்கு நன்றி சொல்ல ஞானவேல் சார் உங்கள் எல்லோருக்கும் அவருடைய நன்றியை தெரிவிக்க சொல்லியிருக்காரு. இந்த பயணம் இந்த கடந்த 2 வருஷமாக ரஞ்சித் சாரினுடைய இந்த மாபெரும் உழைப்பு, விக்ரம் சார் நம்ம சொல்லவே வேணாம். சியான் விக்ரம் சார்னாலே நான் வந்து நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், விடாமுயற்சி, அற்புதமான என்ன சார் அபரிதமான உழைப்பு. அண்ட் அதை விட இன்னைக்கு நீங்கள் அந்த ப்ரொமோ வீடியோ பார்த்தீங்க, அவரோட நான் திருப்பி ஒரு 10 வருஷம் கழிச்சு நான் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தேன். அதே எனர்ஜி, அதே உழைப்பு, அதே அன்பு, அதே என்ன சொல்றது டெடிகேஷன், இந்த படத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணுன்றதுக்காக அவர் கொடுத்த அந்த உழைப்பு, ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நடுவில், ஆயிரக்கணக்கான மக்கள் நடுவில் இந்த படத்தை கொண்டு போய் இன்னைக்கு ஆந்திராலையும் சரி, தமிழ்நாட்டிலையும், கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய லெவலில் இந்த படத்தை கொண்டு போய் ரீச் பண்ண சியான் விக்ரம் சாருக்கு ஸ்டுடியோ கிரீன் சார்பில் மிக்க நன்றி சார். நீங்க இந்த படத்துல கொடுத்த உழைப்பு மாபெரும் உழைப்பு, அதுக்கு பிறகு இந்த ப்ரொமோஷன் கொடுத்த உழைப்பு ஒரு பெஞ்ச் மார்க் உழைப்பு தமிழ் சினிமாக்கு நான் சொல்லுவேன். பெஞ்ச் மார்க் உழைப்பு. அதாவது ஒரு நடிகர் ஒரு திரைப்படத்தில் நடிச்சா மட்டும் பத்தாது, அதை மக்கள் மத்தியில் பெரிய லெவலில் ரீச் பண்ணி அதை ப்ரொடியூசர் அந்த படம் எல்லா வகையிலும் பெரிய வெற்றி அடையணுன்றதுக்காக அவருடைய டோட்டல் 200% சப்போர்ட்டை கொடுத்து என்ன சொல்றது கூஸ் பம்ப் தான். ஒரு ஒரு இடத்துலையும் நான் பார்த்து வேந்துட்டே இருந்தேன். அந்த கூட்டத்து நடுவில் என்ன உள்ள போனால தள்ளி விட்டுருவாங்க. ஆனால் அதை எல்லாம் தாண்டி அந்த அவருடைய அந்த என்டர்டெயின்மெண்ட் அங்கே எப்படி அந்த ஆடியன்ஸை கேதர் பண்ணி அந்த ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணி அவங்களுக்குள்ள தங்கலான் படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு உணர்வை உண்டாக்குன சியான் விக்ரம் சாருக்கு எங்கள் ஸ்டுடியோ கிரீன் சார்பில் மனமார்ந்த நன்றிகள். ரஞ்சித் சார் எல்லா இடத்துலையும் லாஸ்ட் 2 டேஸ் உங்களை மிஸ் பண்ணாங்க. என்கிட்ட நிறைய வந்து கேட்டது என்னென்னா, ரஞ்சித் சார் வரல, ரஞ்சித் சார் வரலன்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டே இருந்தேன். அவர் வந்த எல்லா ஊர்லேயுமே மிகப்பெரிய ஒரு பெரிய ஆரவாரமான ஒரு ஃபேன் பேஸ் அவர் உருவாக்கியிருக்காரு. அவங்க எல்லாருமே வந்து ரஞ்சித் சார் கூட போட்டோ எடுக்கணும், ரஞ்சித் சாரோட நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. வைசாக்ல நேற்று வரும்போது என்கிட்ட கேள்வி கேட்டு எல்லாரும் என்னன்னா, எங்க சார் ரஞ்சித் சார் இல்லைன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் வந்து சார்ட்ட சொல்லிடுறேன்னு மைக்லேயே சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஸோ அந்த அளவு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கின படமா இன்னைக்கு இந்த டீம் பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான படைப்பு. இந்த நேரத்தில் நான் வந்து 3 பேர் சியான் சாரோட சேர்ந்து இந்த ப்ரொமோஷனில் அவ்வளோ அற்புதமான நடிப்பை மட்டும் கொடுக்காம கான்ட்ரிபியூஷன் டு ப்ரொமோஷன். ஒன்று வந்து ஃபாரின் கண்ட்ரிலேருந்து வந்து நம்மளுக்கு ப்ரொமோஷனில் ஒரு ராக் ஸ்டாராக மாறின டேனியலுக்கு நன்றி. நிறைய இடத்துல இன்னைக்கு நான் வைசாக்ல ஏர்போர்ட்ல உள்ள என்ட்ரி ஆகிறேன், நிறைய செல்ஃபி, எல்லாரும் செல்ஃபி எடுக்கணும் செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லிட்டு டேனியல் கூட கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், தலைவா இங்கே செட்டில் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ அவளுக்கு ஒரு ப்ரொமோஷனில் வந்து சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை கொண்டு போகிறதுக்கு அவருடைய உழைப்பு. மாளவிகா மோகனன் ஃபுல் டெடிகேஷன் இந்த படத்துக்காக, அற்புதமான ஒரு ப்ரொமோஷன் எஃபர்ட். ஃபினாமினல்மா, you done a great job. I think you gonna go places in Indian cinema. I wish you all the success. இந்த படம் ஒரு பெரிய லெவலில் பேன் இண்டியா லெவலில் உங்களை கொண்டு போக போகுது. அடுத்த கட்டம் போக போறீங்க. பார்வதி பற்றி நம்ம சொல்லவே வேணாம். பார்வதி மேடம், எங்கள் பூ பார்வதி, மரியான் பார்வதி, அது பிறகு உள்ளொழுக்குன்னு நிறைய அற்புதமான படைப்புகளில் தன்னை ஒரு பெரிய நடிகையாக இன்னைக்கு நிலைநிறுத்திருக்கிற பார்வதி அவர்களும் எல்லா ப்ரொமோஷன்லையும் கான்ட்ரிபியூட் பண்ணி பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மேடையில் இதை டைம் எடுத்துட்டு அவங்களை thank பண்ணுறதுக்காக ஸ்டுடியோ கிரீன் சார்பில் நான் எடுத்துக்கிட்டேன். அண்ட் எல்லோருமே காத்திருக்கிறது இந்த படம் என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை தமிழ் சினிமாவில் ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரி விஷயங்களை பேச போகுது, இந்த உழைப்புக்கு என்ன மாதிரி அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்னு எல்லோருமே உங்களோட சேர்ந்து நாங்களும் காத்திருக்கிறோம். இந்த வாய்ப்பு கொடுத்த டீமுக்கு நன்றி. Thank you so much. Thank you. உங்களை சொல்ல மறந்துட்டேன், மன்னிச்சிருங்க சார். சார் படபட பட ஓடிட்டேன் நான் சார், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப பிடிவாதம் பண்ணி நான் வந்து அவரை பேசணும்னு சொன்னேன். தெலுங்கு மீடியாவில் ஜிவி பிரகாஷ் சார் பேசி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்களும் ஜிவி பிரகாஷ் சாருடைய மியூசிக்கை பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு தங்கலானே தங்கலானேன்னு ஒரு பெரிய கூஸ்பம் மூமெண்ட்ஸை உருவாக்கி இருக்கீங்கன்னா உங்களுடைய பாடல்களும் மினுக்கி மினுக்கில் ஆரம்பிச்சு தங்கலானே இன்னைக்கு எல்லா பாடல்களையும் பெரிய லெவலில் வெற்றி. அண்ட் அதோட சேர்ந்து எனக்கு வந்து நிறைய தியேட்டரோட சொன்னாங்க, சார் பாட்டு வெற்றி அடைஞ்சாலே படம் சூப்பர் ஹிட் சார் சொன்னாங்க. அந்த வெற்றியை இந்த பாடல்கள் மூலமாக கொடுத்த ஜிவி சாருக்கு நன்றி. ப்ரொமோஷன் உங்கள் சப்போர்ட்டும் சரி, பாடல்களும் சரி. அடுத்து பிஜிஎம் நாளைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம், பார்த்து சொல்ல போகிறோம் என்ன தெறிக்க விட்டுருக்கீங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னீங்கல்ல, அந்த தெறிக்க விடுறதுக்காக காத்திருக்கிறோம் ஜிவி சார். சாரி மன்னிச்சிருங்க, உங்களை டப்புன்னு மிஸ் பண்ணிட்டேன், நம்ம நண்பர் இல்லை அப்படி நம்ம பேனருடைய நடிகர் மறந்துட்டேன்.
குண்டு ஆடியோ லான்ச்சில் இதே ஸ்டேஜ் தான். அப்போ ஒரு 3 பேருக்கு முக்கியமாக நன்றி சொல்லியிருந்தேன், 3 அண்ணனுங்க. மறுபடியும் அதே 3 அண்ணன்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்கிறது வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா I complete a small circle அப்படின்னு நினைக்கிறேன். சினிமாவை லவ் பண்ணி வந்த எனக்கு தங்கலான் வந்து இட்ஸ் ஒரு நல்ல கம்ப்ளீட்டு. இதுக்கப்புறம் தான் நான் என்னோடய ஜேர்னி வந்து சினிமாட்டோகிராஃபராக வேறு வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். அதில் 3 பேர் என்னோடய கூட பிறந்த அண்ணன் டோஜோ, அவர் தான் எனக்கு ஃபோட்டோ விஷுவல் மீடியமில் ஃபோட்டோகிராஃபி ஒன்று இருக்குது அப்படின்றத வந்து ஒரு கேமரா ஒரு கண் இப்படி பார்க்குது அப்படின்றத வச்சு எனக்கு ஒரு கேமரானா இதுதான் அப்படின்றத வந்து எங்கள் அண்ணன் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபிலேருந்து சினிமாட்டோகிராஃபின்னு ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு இருக்குது, அதுக்குள்ளே அழைச்சிட்டு போனது வந்து முரளி அண்ணா. முரளி அண்ணா இல்லைன்னா நான் அந்த ஸ்டேஜில் இப்போ இல்லை. அந்த முரளி அண்ணாவுக்கு எனக்கு என்னோட நன்றிகள். சினிமாட்டோகிராஃபி உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னும் நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்ற வாய்ப்பை வந்து அடுத்தடுத்து குண்டுலேருந்து, நட்சத்திரம் நகரிலேருந்து, இப்போ தங்கலான்லேருந்து எனக்கு கொடுத்த ரஞ்சித் அண்ணாவுக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த 3 பேருக்கு எப்பொழுதுமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, ஆனால் என்னோடய ஹார்ட்டில் எப்பொழுதுமே அவங்க இருப்பாங்க. Special thanks to Vikram sir, Malavika ma'am, Parvathi ma'am, Daniel. இந்த 4 பேரும் இந்த 1 வீக்காக அடித்த டூர் வந்து வேறு லெவலில் ஒரு ப்ரொமோஷனு, வெரி குட். அந்த sir more than a week sir. ஆமாம் யா சார், அது it was tremendous. அவங்களோட எஃபர்ட் பார்த்தா நேற்று குண்டூரில் பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு, நான் இன்னைக்கு வைசாக்கில் இருக்காரு. Amazing work sir. ஏன்னா நேற்று நான் ஒரு ஷூட்டில் இருந்தேன், அப்போ ரெயின் ஃபைட் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது சடனாக எனக்கு ஞாபகம் வந்தது, கும்பகோணம் மென்ஸ் காலேஜில் நான் ஃபஸ்ட்டு விக்ரம் சாரை பார்த்தது வந்து அந்த ஹாஸ்டலில் நடந்த ரெயின் ஃபைட்டு. அந்த ரெயின் எப்படி, அந்த சேது சார், நான் 6th school படிச்சுட்டு இருந்தேன் சார். அப்போது அங்கே வந்து ரெயின் எப்படி கிரியேட் பண்ணுவாங்கன்னு ஒரு ஸ்கூல் பையன் பார்த்தது வந்து அப்படியே பைப்லாம் வச்சு அடித்தா ஒரு ஆர்டிஃபிஷியல் ரெயினை வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க சார். அதுக்குள்ளே அவரோட காம்படிட்டர் ஒருத்தர் போட்டு பழப்பாங்க ஒரு ஃபைட்டு, ஃபஸ்ட்டு ஃபைட்டு இதில் அந்த ஷூட்டிங் பார்த்து நேற்று நான் ஒரு ஷூட்டில் வந்து மழை எடுக்கும் போது அது பயங்கரமாக கம்ப்ளீட் ஆனிச்சு. அதுக்கு முக்கியமான நன்றி ரஞ்சித் அண்ணாவுக்கு தான். ஏன்னா விக்ரம் சார் மாதிரியான ஒரு இங்கே ஸ்டேஜில் உட்காந்துருக்க எல்லாருமே வந்து லெஜண்ட் தான். நான் தான் இருக்கிறதுலே ஒரு ரெண்டாவது படம் மூணாவது படம் பண்ணுற ஒரு டெக்னீஷியன். அவர் 50வது ஆர்ட் டைரக்டர் வந்து 50வது படம் பண்ணுறாரு. செல்வா ப்ரோ 25வது படம். ஜி பிரகா சார் சொல்லவே தேவையில்ல. இருக்கிறதுலே ஜூனியர் நான் தான். என்னை யாருமே ரேக் பண்ணவே இல்லை. இந்த சீனியர்ஸ்லாம் சேர்ந்து என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். என்னோட டீம் நிறைய இடத்துல நான் எப்பொழுதுமே மிஸ் பண்ணிடுறேன். சினிமாட்டோகிராஃபி டீமில் வந்து ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காங்க. என்னோட ஃபோக்கஸ் புல்லர்ஸ் பாண்டியன், புஷ்பா இந்த படத்துக்கு ரொம்ப, ஏன்னா என்னதான் ராபின், திலக், ராகுல் வந்து கஷ்டப்பட்டு அகமத் சார் ஜிம்மியில் ஷார்ட் எடுத்தாலும் ஃபோக்கஸ் வந்து ரொம்ப ஒரு ஃபஸ்ட் டேக்கே ஓகே.